இப்போன்னு சொல்லி தந்தை பெரியார விமர்சனம் பண்ணா பிரபாகரன் எங்களுக்கு விமர்சனம் பண்ணதுக்கு பெரிய நேரம் இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். நமது விழித்தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளியுங்கள். கொள்கையிட்டால் கூமுட்டை கூட்டம், தவெக தற்கொலை கூட்டம், ஒரு தவக்க கட்சி. தவக்க என்றால் தமிழக வெற்றி கழகம். எதுக்கு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கட்சியில் இருக்கிற பயணிக்கக்கூடிய ஒருவர் கூட அறிவு சார்ந்து பேசக்கூடிய நபர்களாக தெரியவில்லை. சீமான் பண்ணுற பேசுகின்ற செயல்பாடுகளையும் அதனை கேலி கூத்தாக பேசுகின்ற ஒரு கூட்டம்தான் இது. கொள்கை கோட்பாடற்ற ஒரு சிந்தனையற்ற இருக்கிற எல்லா கட்சியிலும் உள்ள தலைவர்களையும் போட்டுக்கொண்டு குழ குழைப்படிக்கிற ஒரு சாம்பார் கூட்டம் தான், கருவாட்டு சாம்பார் கூட்டம் தான் இந்த கட்சி. அப்படிதான் உலகம் போற்றும் உன்னத தலைவன், தமிழுக்கும் தமிழ் மக்களாக மண்ணுக்காகவும் தனக்கு ஒரு நாடு வேண்டும், நிலத்தை இழந்தால் அதிகாரத்தை இழப்போம் என்பது போல தன குடும்பத்தையே தியாகம் செய்து மண்ணுக்கு மக்களுக்காக போரிட்ட ஒரு மாபெரும் தலைமை மேதகு பிரபாகரன் அவர்களை ஒரு சில்லற கழிசடை தீவிர சிந்தனைகள் ஏனத்தானமாக ஒரு அவதூறாக மரியாதை குறைவற்ற சொற்களாக தலைவர் அவர்களை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நேற்று கன்னியாகுமரியில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் Tvk கட்சி சார்ந்த ஒரு கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்தில் ஒருவர் பேசுகிறார். சல்மான் உஸ்மான், சரி பேர் சரி ஞாபகம் இல்லை, அந்த ஒரு நபர் ஒரு புகைப்படத்தை போட்டுறோம் பாருங்கள். எதற்காக விமர்சனம் வைக்கிறேன் என்று சொன்னால், தந்தை பெரியார் அவர்களை சீமானை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்களாம். ஏன்னா தந்தை பெரியார் அவர்களை இவர்கள் தான் கொள்கை தலா வைத்துக் கொண்டிருக்கிறார். இதை எங்களுக்கு பொறுக்க முடியாத அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து மேதகு அவர்களை தலைவராக வைத்திருக்கிற காரணத்தால் நாங்கள் சீமானை விமர்சிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம், இனியும் பொறுத்து கொள்ள மாட்டோம் நாங்கள் அப்படின்ற ஒரு தோணியில் ஒரு சாதாரண ஒரு மனுஷன் திமுக கட்சியில் இருக்கிறவங்க ஒரு மாபெரும் தலைவனை வந்து அசால்ட்டாக நான் வந்து இந்த தற்கூரி விஜய்க்காக, ஒரு கூத்தாடி விஜய்க்காக தலைவனாக இருக்கக்கூடியவர் வந்து இந்த உலகத்தை ஆண்ட த எத்தனை நாடுகள் போரிட்டு வென்று காட்டுற தலைவன், எதிர்த்து எதிர்க்கக்கூடிய வல்லமை மிக்க ஒரு ஆற்றல் மிகுந்த தலைவன், இராணுவ படை, கப்பல் படை, தரைப்படை இப்போ எல்லாத்தையும் ஒரு தனி மனிதன் கட்டமைப்பில் ஒரு சொல்லு கட்டுப்பட்டு உருவாக்கிய தலைவன், கண்ணியத்தோடு கட்டுப்பாடு உருவாக்கிய தலைவன். உங்களை பேர் கூத்தாடி பின்னாடி ஓடுகின்ற கூட்டம் கொள்கையிட்ட கூட்டம் கிடையாது. அவ்வளோ இழந்தர பேசுகிற இவர்கள் சரியான மக்கள் வந்து பாடம் புகட்ட வேண்டும். இந்த ஜனநாயக படம் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாடு வாடு தமிழர்கள் அனைவரும் புறக்கணிக்க வேண்டும். இது வருங்காலம் ரிலீஸ் ஆனாலும் சரி புறக்கணிக்க வேண்டும். இந்த கூத்தாடிக்கு வந்து இந்த கொள்ளை கூட்டம் கூட்ட இந்த சிந்தனை இல்லாமல் பின்னாடி ஒரு ஒரு விஜய் தலைவன் தலைவன் என்று சொல்லுகிற இந்த அறிவற்ற கூட்டம் ஒரு தலைவனை பிடித்து வருகிறது எப்படி மனம் வருகிறது? அப்போ தமிழ் தமிழ்நாடு என்று தலைவர் பிரபாகரன் அவர்களை முன்னிறுத்தி வந்துகின்ற நாம் தமிழர் கட்சியினை மடைமாற்ற இந்த பெரியார் செத்து போன பெரியார் மறுபடியும் தூக்கி பிடித்து இல்லாமல் இந்த மாதிரி அருவற்று அருவரு அறிவற்ற கூட்டங்களை வைத்து திருப்பி திசை திருப்ப ஒரு வேலைப்பாடு செய்து கொடுக்குற இந்த தற்கொலை விஜய் அவர்கள்.
இதை நம்ம மிக வந்து நம்ம இந்த மக்கள் வந்து சரியான எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் தமிழ் மலை நம்ம நாம. ஏன்னு சொன்னால் இந்த பெரியார் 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 என்று தமிழ் முன்னோர்கள் எல்லாம் ம- மறைக்கப்பட்டு விட்டார்கள். எல்லாத்துக்கும் பெரியார் தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் மறைத்து இல்லை நமக்காக பாடுபட்ட தமிழர்கள் என்று தூக்கி பிடித்த நாம் தமிழ் கட்சியை மடைமாற்ற இந்த இந்த விஜயின் செயல்பாடுகள் வந்து நமக்கு வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏதாவது அறிவுபூர்வமாக பேச விடுறாங்களா? நக்கல் செய்யும் தோணிகளிலே சமூக வலைதளத்தில் தொடர்ந்து சீமானவர்களை போஸ்ட் போட்டு போ அவர் பேசுகிற அரசியலையும் அவருடைய கருத்துக்களையும் விமர்சனம் வைக்காமல் தனி தனி மனிதனை ஏதாவது பேச வேண்டும் என்பதற்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அறிவற்ற கும்பிட்டு முறைகள் தான் இவர்களும் சிந்தனையற்ற அறிவில்லார்கள் சொன்னால் இது என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்று புரியவில்லை இந்த ரசிகர் கூட்டங்கள் உண்டு. ஒரு நல்ல அரசியல் உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஓ திரைக்கவர்ச்சி மூலம் வந்த வந்திருக்க ஒரு நடிகர் நடிகர் மூலமாக மக்களை தெரிஞ்ச பரிசமாக முகமாக இருக்கிற என்பதாக ஆதரவு கொடுக்க முடியுமா, ஒரு நாட்டை கொடுக்க முடியுமா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அவர்கள் வந்து உடனடியாக நீங்கள் இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லாமல் தமிழர்கள் பெருந்தலைவர்கள் யாராக இருந்தாலும் இவர்கள் கடுமை கண்டனம் தெரிவிக்க வேண்டும். ஆனால் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த நான் அந்த மேடையிலே வந்து இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு கண்டிஷன், அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. பேசுறதுக்கு மனம் எப்படி வந்தது உனக்கு? இதில் திராவிடம் ரெண்டு கண்ணுன்னு வச்சிருக்கீங்க. ரெண்டு கண்ணு நல்லா கண்ணு, திராவிடம் எப்படி ரெண்டு கண்ணு ஆகும்? ஒரு கண்ணு தான் ரெண்டு ஒரே பறவை தான் இருக்கணும். ரெண்டு பறவை எப்படி இருக்க முடியும்? நீங்கள் தில்லாலங்கடியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தமிழர் நலம் சார்ந்தே கூட தமிழ் மண்ணுக்காக அந்த அரசியல்களையும் தமிழ் போராட்டங்களையும் தமிழ் மக்களுக்கு சார்ந்த பிரச்சனை முன்னெடுக்கிறவங்க தமிழ் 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 தேசிய அரசியல். எந்த அரசியலும் முன்னெடுத்திருக்கீங்க? எதுக்கு முன்னெடுக்காம இதில் களத்தில் எல்லா தான் பேசுறது பேசுனீங்க? எந்த களத்தில் இருந்தீங்க நீங்கள்? ம் அதுக்கான தகுதி இருக்குதா தவ கட்சிக்கு? எந்த அடிப்படை சிந்தனை இல்லாமல் இந்த முட்டு கொடுக்கும் இந்த ரசிகர் கும்பல்களே தயவு செய்து திருந்துங்கள். நீங்கள் வச்சது இப்போ சும்மா நாள் தலை மிகப்பெரும் தமிழ் தேசிய அடையாளத்தினோட தலைவரை வந்து வந்து சீண்டிருக்கீங்க நீங்கள். இதற்கு நீங்கள் காரணம் பதில் சொல்லி ஆகணும். நீங்கள் கட்சியை விட்டு நீ அவர் நீக்கினாலும் நீக்கலும் ஏற்றுக்கொள்ளப்பட மா மாட்டாது. இவர் தமிழ் தேசியம் என்று ஏமாற்றுகிறார் அந்த விஜய் அவர்கள். அந்த இரண்டு கண்ணுகள் ஏமாற்று வேலை இந்த ரசிகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நீங்கள் புரியாத காரணத்தால தான் அவர் எல்லாத்தையும் போட்டு குழப்பி வச்சு ஒரு ஒரு அடிச்சடி உங்களை எப்படி ஏமாற்ற நினைக்கிறாரு. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தயவு செய்து வாக்குன்ற ஒற்றை வீணாக்காதீர்கள். இது கடுமையாக கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.